அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இன்று நாம் காண இருப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துன்பம் நேரும் போது அவர்கள் ஓதிய ஒரு துவாவை பற்றி தான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துன்பமோ கவலையோ நேரும் போது இந்த துவாவை ஓதுவார்கள். அந்த துவாவானது லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்பு சமாவாத்தி வ ரப்புல் அர்லி வ ரப்புல் அர்ஷில் கரீம் என்று ஓதுவார்கள். இதன் பொருளானது, கண்ணியமிக்கோனும் பொறுமை மிக்கோனுமாகிய அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை. மாபெரும் அரியணையின் அதிபதியான அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை. வானங்கள் மற்றும் பூமியின் அதிபதியும் சிறப்பான அரியணையின் அதிபதியுமான அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை. நூல் புகாரி. இந்த துவாவை ஓதி நாமும் நம் கவலைகளையும் துன்பங்களையும் போக்க வல்ல ரஹ்மான் நமக்கு வழிவகை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.